முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வாரம் எல்லாமே பார்க்குற எல்லாமே சூப்பர் டூப்பர் மிராக்கிள் தான். நிறைய பேர் வந்து கூஸ் பம்ப்ஸ் வந்ததும், நேற்று வீடியோ பார்த்துட்டு சில பேர் கண் கலங்கினது எல்லாமே வந்து நீங்கள் சொன்னீங்க. மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வாரம் எல்லாமே மூவி சீன்ஸ் மாதிரி தான் வந்து ஒவ்வொரு அற்புதங்களும் வந்து bakthi படத்தில் வர மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து மறக்காமல் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் ஷேர் பண்ணும்போது தான் தெரியுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது யூடியூப் அப்படி தான் வேலை செய்யும். வேறு ஏதாவது ட்ரெண்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா ஸ்பிரிச்சுவாலிட்டி வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே போயிடும். அப்போ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனே வராது. ஸோ அப்பப்போ நீங்கள் சேனல் செக் பண்ணிகிட்டே இருங்க. ஓகே. இப்போது என்னென்னா நம்ம thiruppugazh புக்கில் இருந்து ரெண்டு பேர் வந்து விபூதி வந்து அப்பியர் ஆனது சொன்னாங்க. ஒரு சகோதரி வந்து அவங்க 6 நாள் 80 thiruppugazh நம்ம புக்கில் இருக்கு இல்லைங்களா, அது 6 நாள் பிரித்து 6 நாளும் வந்து கந்த சஷ்டியும் போது வந்து பாராயணம் பண்ணியிருக்காங்க. பண்ணும்போது ஒரு நாள் வந்து murugan கிட்ட மனசு விட்டு ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு, என்னோட விரதம் உனக்கு இந்த மாதிரி தான் என்னால் இருக்க முடியுது, ஏற்றுக்கிட்டியா நீ அப்படின்னு கேட்டுட்டு, சரி அன்னைக்கு thiruppugazh வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தா, ஏது புத்தி ஐயா திருப்புகழில் வந்துட்டு விபூதி அப்பியர் ஆயிருந்துச்சு. அவங்க சொன்னாங்க, 100க்கு 1000% உண்மை இந்த புக்கில் முருகர் இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை அமைச்சிருந்தாங்க. இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க murugan கிட்ட 5 நிமிஷம் மனசு விட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் thiruppugazh புக் எடுத்து படித்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை நம்ம நோட் பண்ணணும். அடுத்தது இன்னொரு சகோதரி பாருங்க, Front page very very first பேஜ்லேயே வந்து திடீர்னு விபூதி வந்திருக்கு. இதை வந்து அவங்க பார்த்துட்டு இவங்களுக்கு ஒரு சந்தேகம், என்ன முருகா நீ கொடுத்த விபூதி தானா, அப்போ இது thiruppugazh புக் வழியாகவே நீ எனக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடி வேண்டிட்டு ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த பேஜில் வந்து சாம்பல் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அவங்க மனசார ஏற்றிருக்காங்க. என்னது நான் புக்கு வாங்கி இவ்வளோ நாளாச்சு எனக்கெல்லாம் ஒன்றும் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க வந்து வருத்தப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இந்த புக்கில் முருகர் இருக்கார் அப்படிங்கிற நிரூபணம் நம்ம காதுக்கு வந்துட்டே இருக்குது, நம்ம கண்ணார பார்த்துட்டே இருக்கோம். அதுதான் இங்கே முக்கியம். எனக்கும் இது வரைக்கும் விபூதியெல்லாம் வரலைங்க, நிஜமாக சொல்கிறேன். எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. அது வந்து எப்படின்னா, அவர் எப்போ எந்த வித மாதிரி அறிகுறி வந்து காட்டுறாரு அப்படிங்கிறது வந்து அவருக்கே வெளிச்சம். அது நம்ம வந்து ஃபார்ம்ல கிடையாது. ஓகே, ஸ்டெப் 1, ஸ்டெப் 2, ஸ்டெப் 3 இதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு விபூதி வாசம் வரும், இந்த மாதிரி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ நமக்கு வேணுங்கிறது காதுக்கு வந்துட்டே இருக்கா, நான் அதை தான் பார்ப்பேன். இது வந்து நடக்கிறது இன்னொருத்தங்க நடக்கிறது அதே நமக்கே நடந்தே ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்க மாட்டேன். ஓகே, முருகர் இருக்கார்ல, இந்த புக்கில் முருகர் இருக்கார்ல, அற்புதம் பண்ணுறாருல, எனக்கு அது போதும். ஓகே, எனக்கு அது வந்து பார்த்திங்கன்னா என்னோட நம்பிக்கையை வந்து 100 மடங்கு வந்து அதிகப்படுத்தும். அதுதான் எனக்கு என்னோட நம்பிக்கை தான் முக்கியம். ஸோ இதுதான் நான் வந்து உங்களுக்கும் சொல்ல விரும்புகிறேன். இது மாதிரி இந்த கலியுகத்தில் முருகப்பெருமான் நடத்தும் பல அதிசயங்கள், நம்பிக்கை தரக்கூடிய பதிவுகள் நிறைய பார்த்துட்டு வரோம். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய பல பதிவுகள் வந்து ஆல்ரெடி நிறைய வெளியிட்டிருக்கோம். எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இப்போ அடுத்த மிராக்கிள்குள்ளே போகலாம்.
அடுத்தது இந்த சகோதரி வந்து பயங்கரமா அழுதுருக்காங்க முருகப்பெருமான் கிட்ட. அப்படியே பின்னாடியும் பாருங்க, thiruppugazh புக்கு இருக்கிறது உங்களுக்கு தெரியும் வீடியோல. இவங்க என்னன்னு தெரியல. இவங்களுக்கு வந்து ரொம்ப மனசு விட்டு அழுதுட்டு, "நீ இருக்கிறது உண்மையா? நான் அழுகிறது உனக்கு தெரியுதா?" இந்த மாரி பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுருக்காங்க. அப்போ அவங்க ட்ரையா வச்ச நான் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்குன்னு சொல்றாங்க. நான் ட்ரையா தான் வச்சேன். திடீர்னு அந்த ரோஸ்ல இருந்து வச்சு அந்த ரோஸ்ல இருந்து நீர் வடிய ஆரம்பிச்சுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க 2 வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. அது ஒரு சொட்டு நீங்க நல்லா தெரியும். ஒரு சொட்டு வந்து அப்படியே இந்த கண்ணீர் மாரி வடிஞ்சு வந்திருக்கும். கிட்டத்தட்ட முருகப்பெருமான் தெரியல இவங்க அழுதனால அவரும் அழுதாரா? என்ன இத என்ன அது ஒரு ஆறுதல் சொல்றதுக்காக இப்படி குறி காட்டினாரா? அப்படிங்கிறது தெரியல. ஆனா வந்து கண்டிப்பா அவரோட பிரசன்ஸ அவர் காட்டிட்டாரு. நீ அழாத நான் இருக்கேன் அப்படிங்கிறத அவர் காட்டிட்டாரு. அது வந்து பரிபூர்ணமா தெரியுது. இது இது மாரி இதுவரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லைங்க. அவங்க அவ்ளோ அவங்க பெரிய பேக்கிரவுண்ட் ஸ்டோரி சொல்லியிருந்தாங்க. நெறைய பிரச்சனைகள், நெறைய விஷயங்கள் அவங்களுக்கு லைஃப்ல நடந்திருக்கு. ஸோ அதுல இருந்து அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி அழும்போது, முருகப்பெருமான் இப்படி ஒரு வகையான பதில சொல்லி ஆறுதல் படுத்தியிருக்காரு. அடுத்தது மெயின் இம்பார்ட்டன்ட்டான இந்த மிரக்கலுக்கு வரலாம். யூகேல இருக்காங்க சகோதரி. அவங்க மலேசியால இருந்து இங்க யூகே வந்தவங்க. யூகே வந்து I think 10 வருஷம் மேல ஆகுதுன்னு நெனைக்கிறேன். ஸோ அவங்க அவங்க வாய்ஸ்ல தான் போடப் போறேன். 10 வருஷமா வேலைக்கு போகாம இருந்த ஒருத்தங்களுக்கு எப்படி திடீர்னு வந்து தானா கூப்பிட்டு வேலை குடுப்பாங்க? அதுதான் சகோதரிக்கு நடந்தது. நான் முன்னாடியே சொன்ன மாரி thiruppugazh அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில எப்ப வேணா திருப்பத்தை தரும். அது வந்து அந்த அவங்க என்ன பண்ணாங்க? thiruppugazh புக் வந்ததுக்கப்புறம் என்னாச்சு? அதுக்கப்புறம் 1 மாசம் கழிச்சு என்னாச்சு? அவங்க டெய்லி என்ன பதிகங்கள் படிச்சாங்க? அதே மாரி அவங்களுடைய என்ன thiruppugazh படிக்கும்போது அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு சுத்தி இருக்கிறவங்களோட அந்த பொறாமை, கெட்ட எண்ணம் இதெல்லாம் வந்து வெளிய தெரிஞ்சது. அவங்களோட இது வந்து எப்படி அந்த சேஞ்ச் ஓவர் ஆச்சு அப்படிங்கிறது அவங்க வாய்ஸ்ல ஃபுல்லா நீங்க கேளுங்க. அவங்க பேசுறது வந்து கொஞ்சம் மலேசியன் tamil மாரி இருக்கும். கொஞ்சம் நடுவுல ஆங்கிலம் வந்து கலந்து பேசுவாங்க. கிட்டத்தட்ட புரியிற மாரி தான் இருக்கும். ஸோ இப்போ அவங்க வாய்ஸ வந்து நீங்க நான் போடுறேன். நீங்க கேளுங்க.
ஹலோ அனிதா, வணக்கம். Good morning. Okay, I have a news to share with you. <laughs> Okay, Monday எனக்கு thiruppugazh வந்ததுல. ஸோ மண்டே thiruppugazh வந்ததும் நான் வந்து ஏப்ரல் இல்லை சாரி மேலேருந்து நான் வந்து I been applying for jobs. So நான் மேலேருந்து நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, செஞ்செழுத்து பெருக்க அந்த திருப்புகழும் ஆங்குடல் வளைந்து இது ரெண்டையும் நான் வந்து பாராயணம் பண்ணிட்டு இருக்கேன். எவ்ரி டியூஸ்டே வெனவர் நான் எப்பெல்லாம் ப்ரே பண்ணுறேன் முருகருக்கு நான் அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ thiruppugazh book வந்ததுலேருந்து நான் என்ன இருக்கோ புக்கில் நான் பாட்டுக்கு படிச்சுட்டே இருக்கேன். ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஸோ நேற்று என்ன நடந்ததுன்னா, எனக்கு வந்து ரெண்டு ரிக்ரூட்டர்ஸ் கால் பண்ணி, அவங்களுக்கு கால் பண்ணி ரெண்டு வேலை ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் வீக் தான் நான் கன்ஃபார்ம் பண்ணுவேன். They might call me for interview. இது என்னன்னா, எனக்கு வந்து வேலை கிடைக்குமா இல்லையா? ஏன்னா நான் வந்து ரொம்ப நாளாக it's been some time since I work 10 years ago, because Ireland வந்ததுலேருந்து எனக்கு வந்து கொஞ்ச நேரத்துல ஒரு 2 இயர்ஸ்க்குள்ளே எனக்கு பேபி வந்ததுனால, ஸோ யாரும் இல்லை பார்த்துக்கிறதுக்கு. Daughter was not well as well. So அவங்களுக்கு வந்து athma இருக்குது, அலர்ஜிஸ் இருக்குது. அதே ஒரு 5-6 இயர்ஸ் நான் ஸ்ட்ரகிள். அவங்க வந்து ஹாஸ்பிட்டலும் வீடுமா தான் நம்ம இருப்போம். ஸோ அதனால நான் வந்து வேலைக்கு போகிறத வந்து நான் மைண்டில் போடல. நான் அப்ளை பண்ணேன், பட் எனக்கு கிடைச்சிது. But that time I was pregnant again. I mean, I was pregnant, so நான் வேலைக்கு போகல. ஸோ இவ்வளோ நாள் சேர்ந்து நான் அப்ளை பண்ணேன். ஆனால் எனக்கு வந்து ஒரு ஃபியர் இருந்துக்கிட்டே இருந்துச்சு, கிடைக்குமா கிடைக்காதா, because I'm allowed to work in Ireland. So கிடைக்குமா, எனக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் இல்லை. ஆனால் எப்போ thiruppugazh படிக்க ஆரம்பிச்சனோ அந்த பயம் அந்த இதெல்லாம் எனக்கு போயிருச்சு. எனக்கு வந்து அந்த ஆங்குடல் வளைந்தும் செஞ்சலிக்க அது படிக்க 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 வந்து உற்சாகம் வந்துருச்சு. ஆனால் புக்கு வந்த கையோட 3 நாளே எனக்கு வந்து வேலை ஆஃபர், 2 ரிக்ரூட்டர்ஸ் கால் பண்ணியிருக்காங்க. ரெண்டும் நல்ல வேலை தான். ஆனால் ஒன்று வந்து கொஞ்சம் தூரமான வேலை, கொஞ்சம் தொலைவில் இருக்குது. Because என்கிட்ட வந்து கால. ஸோ ஆனால் the salary the offer is very good. So எனக்கு தெரியல சிஸ்டர் எப்படின்னு. எனக்கு வந்து யார்ட்டையும் நான் சொல்லலை. என்னோட சிஸ்டர் கிட்ட தான் நான் சொன்னேன், என்னோட சிப்ளிங்ஸ் கிட்ட தான் நான் சொன்னேன். இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ முருகர் என்ன பண்றாரு பாருங்க. ஸோ எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்கலையா எனக்கு தெரியல. பட் இப்போல்லாம் இன்டர்வியூ கிடைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. பட் 2 பீப்புள், அதுவும் எப்படின்னா காலையில அடுத்தடுத்து ஒரு கால் வந்து ஒரு ஹவருக்கு கூட இல்லை, அதுக்குள்ள இன்னொரு கால் வந்துச்சு. I'm so shocked. ஆனால் இந்த 2 கம்பெனிக்கும் நான் எப்போ அப்ளை பண்ணேன்னு எனக்கு தெரியல. Because நான் எல்லா வெப்சைட்லையும் நான் என்னோட இமெயில வந்து நான் வந்து I been checking. I don't know, I never sent any application, but I don't know, நான் நிறைய அப்ளிகேஷன் நான் அனுப்பினேன். ஆனால் இந்த ரெண்டு ஆஃபரும் வந்து, இந்த ரெண்டு ஜாப் ஆஃபர் வந்து நான் பார்க்கல. இந்த ஜாப் ஆஃபர் நான் வந்து பார்த்து அப்ளை பண்ணல. பட் இது ரெண்டும் எனக்கு கிடைச்சது வந்து எனக்கு ideal, it's ideal, something that I'm familiar with. So எனக்கு தெரியல சிஸ்டர், எனக்கு 2 கால் வந்திருக்கு. ஸோ அடுத்த வாரம் நான் பார்க்குறேன், எனக்கு நல்ல செய்தி வருதான்னு பார்க்குறேன். thiruppugazh book வீட்டுக்கு வந்தோன்னே எல்லாம் வேகமாக நடக்கிற மாதிரி எனக்கு ஒரு feeling. So I just wanted to tell you that.
So இந்த வாய்ஸ் வந்து அவங்க புக்கு வந்து 2 நாள் 3 நாள்லயே எனக்கு அனுப்பிச்சாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு திடீர்னு ஆல் ஆஃப் அ சடனா எங்கேயுமே அப்ளை பண்ணாம, ஐ மீன் அப்ளை பண்ணியிருக்காங்க பர்ட்டிகுலரா. பட் இவங்க இந்த ரெக்ரூட்டர்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணாமயே கால் வந்துச்சு. அடுத்தடுத்து கால் வந்தது அப்படின்னாங்க. ஸோ 1 மாசம் கழிச்சு திருப்பியும் எனக்கு அவங்க வந்து வாய்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ முன்னாடி வந்து கால் வந்தது இன்டர்வியூக்கு ஆக்சுவலி. ஸோ இப்போ வந்து வாய்ஸ் போட்டிருக்குது. வேலை கிடைச்சோன்னே அந்த இன்டர்வியூ ப்ராசஸ்ல என்ன நடந்தது? எப்படி அந்த வேலை வந்து தன்னால இவங்களுக்கு வந்தது அப்படின்னு அவங்க சொல்றாங்க கேளுங்க.
ஹலோ அனிதா, எப்படி இருக்கீங்க? முருகா சரணம். உங்ககிட்ட ஒரு நல்ல நியூஸ் நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ எனக்கு ஒரு ஜாப் ஆஃபர் வந்திருக்கு. I have been appointed, selected, given a job. So it's a very எப்படின்னா நான் நினைச்சதோட ஒரு பெட்டரான ஜாப் எனக்கு அமைஞ்சிருக்கு, வித் டீசென்ட் சேலரி. ஸோ இது வந்து murugan அருளால், பாபா அருளால் நடந்தது. The whole interview ப்ராசஸே வந்து எனக்கு நம்ப முடியல எப்படி நடந்ததுன்னு. ஆனால் இதெல்லாம் அவங்களோட விளையாடுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த ஜாப் வேகன்சி வந்து சின்ஸ் ஆகஸ்ட்லேருந்து அந்த கம்பெனி தேடிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு logistic company. It's family run business, very successful company. ஆனால் இது வந்து ஒரு ஸ்மால், எப்படி சொல்ல, ஒரு டீசென்டான ஒரு ஃபேமிலி நடத்துகிற ஒரு business. Okay, so logistic. So அவங்க வந்து ரொம்ப நாளாக ஒரு ரைட்டான கேண்டிடேட் தேடிட்டு இருந்திருக்காங்க. ஸோ 3 கேண்டிடேட் என்ன சேர்த்து, ஸோ 2 பேருக்கு வந்து லாஜிஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கு. They're very experienced staff.
I, on the other hand, I have zero knowledge on logistics. எனக்கு பெர்மிட், எக்ஸ்போர்ட், ஃபார்ம்ஸ், எனக்கு ஒரு நாலேஜும் இல்லை என்னென்ன பண்ணணும்னு. ஓகே, ஸோ ரிக்ரூட்டர் தான் என்னை வந்து செலக்ட் பண்ணி இந்த கம்பெனி கொடுத்துருக்காங்க. ஆனால் என்னன்னா, இந்த ரிக்ரூட்டருக்கு வந்து நான் என்னோட சிவியோ ரெசுமே நான் கொடுத்ததில்ல. மேபி நான் வேற ஜாப்க்கு நான் அப்ளை பண்ணியிருப்பேன், but I don't remember seeing this recruiter's name. அந்த ஒரு லேடி, அவங்க தான் வந்து எனக்கு வந்து என்னை அப்ரோச் பண்ணி, she call me and she approach me and she arrange for an interview with this company. So I went for the interview. It was first 10 minutes interview தான். அந்த the boss literally just wanted to see me, என்னோட கம்யூனிகேஷன் வே, நான் எப்படி பேசுறேன், பர்சனாலிட்டி எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன். ஸோ எனக்கு வந்து ஹோப் இல்லை எனக்கு இந்த ஜாப் கிடைக்கும், ஏன்னா எனக்கு லாஜிஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா. ஸோ நான் விட்டுட்டேன். ஸோ அதை தொடர்ந்து 2 வாரம் சென்று, 2-3 வாரம் சென்று திருப்பி they contacted me, recruiter contacted me. The owner was actually very pleased with me. She wanted to chat with me again சொல்லி என்னை கூப்பிட்டு அந்த இன்டர்வியூ பண்ணிட்டு, அந்த ரெண்டு லாஜிஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த கேண்டிடேட்டை அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டு என்னை எடுத்திருக்காங்க. ஸோ இது பெரிய விஷயம். எனக்கு எப்படி இந்த வேலை கிடைச்சதுன்னு எனக்கு தெரியல, வித் டீசன்ட் சேலரி. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, ஒரு 4 மாசமா, ஒரு ஆக்சுவலி ஒரு 5-6 மாசமா நான் வந்து பெருக்க சஞ்சலித்தும் ஆங்குயர் ஆங்குடல் வளைந்து அது அந்த திருப்புகழை நான் வந்து தினமும் பாடுவேன். எப்பப்ப நான் பிரார்த்தனை பண்றேனோ காலையிலும் மாலையும் நான் படிப்பேன். அப்ப இப்ப sashti வந்ததுல, kandha sashti விரதம் வந்ததுல, அப்பயும் நான் வந்து kandha sashti படிக்க ஆரம்பிச்சேன். அதுலேருந்து நான் டெய்லி kandha sashti மார்னிங் நைட் படிச்சுட்டு அதுக்கு தேவையான திருப்புகளை நான் படிப்பேன். ஸோ இது ரெண்டும் வந்து முக்கியமா இருக்கும். இருமல் ரோகோட சேர்ந்து படிப்பேன். கடைசியா நான் நினைக்காத வேலை, I underestimated myself. எனக்கு நான் என்னால இந்த வேலை செய்ய முடியும்னு கடவுள் கொடுத்திருக்காரு. இது வந்து நான் சூஸ் பண்ண வேலை இல்லை, தானா வந்த வேலை அனிதா. So I just wanted to tell you, நீங்க கொடுத்த thiruppugazh is wonderful. This has something, this thiruppugazh book, I tell you, there's a magic in it. It's அவரோட blessings இருக்கிறனால தான் இந்த புத்தகம் எப்ப என் வீட்டுக்கு வந்ததோ, பாபா சச்சரித்ராவும் திருப்புகழும் எப்ப என் வீட்டுக்கு வந்ததோ, எனக்கு நல்ல வைப்ஸ், நல்ல எண்ணங்கள், நல்ல மெசேஜஸ் பை ட்ரீம் வந்திருக்கு. இதெல்லாம் முருகர் பாபா செஞ்ச அருள் தான் நான் சொல்லுவேன் அனிதா. ரொம்ப thanks Anitha. If not for you, I would not have found this thiruppugazh book. Thank you, thank you, thank you, thank you, thank you so much. I'm joining in on the 24th. I am willing to learn. நான் ஒன்று தான் நான் சொல்றேன், என்ன வந்தாலும் எனக்கு வந்து அது எனக்கு கான்ஃபிடென்ட் வந்துடுது, என்னால முடியும். முருகர் இருக்கார்ல, பக்கபலமா முருகனும் பாபாவும் இருக்காங்க ரெண்டு பேரும். நான் சொல்ற மாதிரி நீங்க பெரிய சேவை செய்றீங்க. அந்த புத்தகம் வந்தனால எனக்கு இதெல்லாம் நடக்குதுன்னு நான் வந்து நம்புறேன். ஆக்சுவலி நான் அது எப்படி நான் சொல்றதுன்னா, இந்த புக்கு வருதுல எங்களுக்கு ஃபாஸ்டா நல்ல விஷயம் நடக்குது. Because நீங்க வந்து எதிர்பார்க்காம எங்க பாட்டுக்கு படிச்சுக்கிட்டே இருக்கீங்களே, அதுதான் வேலை செய்யுது. நீங்க சொன்னீங்களே, எது நம்ம எதிர்பார்க்காம நம்ம பாட்டுக்கு இது வந்து ஆக்சுவலி ரூட்டீன் ஆயிருச்சு எனக்கு. என்னால படிக்க முடியாதனால படிக்கலைன்னா கூட நான் ராத்திரி before you go to bed அந்த புக்கை எடுத்து நான் படிப்பேன். எந்த திருப்புகழ் வருதோ அதை படிப்பேன். ஆனா இரு மலரோக ஆஞ்சுதல் வளர்ந்தோ பெருக்க செஞ்செழுத்து, இது ரெண்டும் நான் இந்த மூணையும் நான் படிக்காம விட மாட்டேன். மத்ததையும் நான் படிக்கிறேன், ஆனா இது வந்து கம்பல்சரி நான் படிப்பேன். So thank you Anitha. God bless you Anitha. Thank you so much.
அதாவது சகோதரி 10 வருஷமா வேலைக்கு போகல. அவங்க அப்ளை பண்ணியிருக்கிற, ஐ மீன் அவங்களுக்கு இன்டர்வியூ வந்திருக்கிற அந்த வேலை லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்டது. இவங்களுக்கு துளி கூட எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல. 3 பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. மீதி 2 பேருக்கும் அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ இவங்க வந்து 10 மினிட்ஸ் தான் வந்து பேசியிருக்காங்க. இவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே இல்லை. ஆனால் திருப்பியும் இவங்கள செகண்ட் ரவுண்டில் கூப்பிட்டு அவங்க 2 பேர்த்தையும் ரிஜெக்ட் பண்ணிட்டு இவங்களே எடுத்திருக்காங்க. அதுதான் வந்து இங்கே மிகப்பெரிய மிராக்கிளே அதுதான். அங்குடல் வளைந்து பெருக்கச் சஞ்சலித்து இதுதான் வந்து அவங்க பாராயணம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ புக்கு வரதுக்கு முன்னாடி இருந்தே நம்ம வீடியோவில் சொன்னதை வச்சு அவங்க கிட்டத்தட்ட ஏப்ரல் மே மாசத்துலேருந்தே வந்து பாராயணம் பண்ணிட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்க. அதாவது இப்போ வேலையில் இருக்கும்போதே ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறுது அப்படின்னா 6 மாசத்துக்குள்ள வேலை கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு இப்போ இருக்கிற மார்க்கெட்டில். அப்படி இருக்கும்போது 10 வருஷமா வேலைக்கு போகாம இவங்க ஜஸ்ட் ஒரு thiruppugazh வந்து 4-5 மாசமா பாராயணம் பண்ணதுனால வந்து அவங்க லைஃப்ல வந்து அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அந்த thiruppugazh கொண்டு வந்திருக்கு. அது வந்து thiruppugazh புக் அவங்க வீட்டுக்கு வந்த நேரம் அதுலேருந்து எல்லாமே மாற்றம் மட்டுமே நடந்திருக்கிறது. அதுதான் இங்கே நம்ம நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட். thiruppugazh படிச்ச நான் சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன், அது வேக்சின் போடுற மாதிரி எப்போ வேணுமோ அப்போ வந்து அந்த thiruppugazh வேலை செய்யும். அதனால நீங்கள் பாட்டு கண்ணை மூடிட்டு படிச்சுட்டே இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுதான் வந்து சகோதரி பண்ணியிருக்காங்க. இவங்க இன்னொரு திருப்புகழும் பாராயணம் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க.
சிஸ்டர், அதுக்கும் சேர்த்து நான் சின்னத்தவர் முடிக்கும் அதையும் நான் படிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா நான் எப்போதும் பிளான் பண்ணுற விஷயம், சில விஷயம் வந்து நான் என்னோட சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் சொன்னேன்னா, சில பேர்கிட்ட சொல்கிறப்ப எனக்கு ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஃபீலிங் வரும். அவங்க கிட்ட எப்போ நான் சொல்கிறேனோ, அவங்க என்கிட்ட நிறைய கொஸ்டின் கேட்டு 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 என்னை டவுட் கிரியேட் பண்ணிடுவாங்க. அந்த டவுட்லேயே வந்து நான் நிறைய விஷயம் நான் செய்யாமல் தவிர்த்துட்டேன் ரொம்ப. ஆனால் இப்போ நான் அந்த சின்னத்தவர் முடிக்கும், நான் அதே டைமில் நான் இரமல ரோகர் நான் படிக்கிறேன் சொன்னேன், நான் படிக்க ஆரம்பிச்சேனோ, எனக்கு வந்து யார் என்னை சுற்றி இருக்கிற கூட்டத்தில் யார் டாக்ஸிக்னு எனக்கே உணர்ந்து வந்தது. அது வந்து நான் எப்போ அவங்க கிட்ட I avoided, like means அவங்க கிட்ட நான் அவாய்ட் பண்ணி I reduced a lot from them. ஆனால் அந்த சின்னத்தவர் முடிக்கும் படிக்க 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 அவங்களோட சுயரூபம், அவங்களோட எண்ணங்கள் என்னை பற்றி, அவங்களுக்கு what they are doing, அவங்களோட நோக்கம் என்னன்னு கடவுள் காட்டுறாரு. எனக்கு அறியாமல் 6 வருஷமா எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை வந்து எனக்கு கண்ணு திறந்து நான் பார்த்தேன். எனக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு எனக்கு தெரியல சிஸ்டர். நான் தெரியாத, எனக்கு பார்க்காத ஒரு இத்தனை வருஷமா நான் பிளைண்டா இருந்தது வந்து கண்ணை திறந்து விட்டது முருகரும் பாபாவும் தான். I started seeing them, how they used me and my daughter. So நான் எப்போ வேலைக்கு போறேன், நான் செய்ய போறேன், என்னாச்சும் பிஸ்னஸ் நான் என்னோட பிளான்ஸாக செய்ய போறேன்னு நான் சொன்னேன்னா, ஸ்பெசிஃபிக்கலி அவங்க என்ன செய்வாங்கன்னா, என்கிட்ட வந்து டவுட் சொல்லி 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 சொல்லியே என்னை வந்து எனக்கு என்னை மேலேயே எனக்கு டவுட் கிரியேட் பண்ணி விட்டுருவாங்க. Because they were using me, because they அவங்க என் வழியா அவங்களுக்கு நிறைய விஷயம் நடந்தது அவங்களுக்கு. ஓகே, ஸோ நான் வேலைக்கு போயிட்டுனா அவங்க விஷயம் நடக்காதுல்ல. ஆனால் இதை நான் வந்து கண் எதிரில் நான் உணர்ந்தேன். எனக்கு கடவுள் காட்டினார், like how they treated my daughter, how they treated me, like they treated me literally like a doormat. நான் தான் சொல்றேன் சிஸ்டர், இந்த thiruppugazh நீங்க சொல்றது வந்து பெரிய விஷயம். ஆக்சுவலி இது it's magic. நீங்க வந்து அது வந்து நான் ஒண்ணுமே நினைக்காம தான் நான் படிச்சேன் இதெல்லாம். Because நான் அது மீனிங் நான் படிச்சு பார்த்துட்டு தான் நான் படிச்சேனே தவிர, சரி எனக்கு தெரியாத எனிமீஸ் யார் இருக்காங்களோ அதை காட்டு, அது நீங்க வந்து பாத்துக்கங்க முருகா, என்னை விட்டு விலகணும்னு சொன்னேன். கரெக்டா ஒரு 2 மாசம் கூட இல்லை, நான் படிச்சு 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 I slowly saw that. So எப்போ நான் இவங்களை நான் எப்போ டாக்ஸிக்கானவங்களை விட்டனோ, எனக்கு எல்லா நல்ல விஷயம் வந்து ஒன் பை ஒன் நடந்தது.
லைக் நீங்க உங்க வீடியோஸ்லாம் நான் பார்க்கலன்னா எனக்கு தெரியல என்ன நடந்திருக்கும். இட்ஸ் கடவுள், லைக் மேபி murugan பாபா வந்து உங்க வீடியோ பார்க்கணும்னு இருந்திருக்கு. நான் மோர் தென் 4-5 மந்த்ஸ் நான் பார்த்துட்டு இருக்கேன் சிஸ்டர் உங்க video, like more than 6 months. So I can see that. So that's why எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும்னு இருக்கு உங்ககிட்ட.
ஸோ சகோதரி வந்து வேலைக்கு போக விடாம இருக்கிறதுக்காக சில வேலைகள் வந்து சில பேர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க, அவங்களுடைய சுய லாபத்துக்காக. அத காட்டி கொடுத்தது சினத்தவர் முடிக்கும் சொல்றாங்க. டோட்டலி அவங்க லைஃப்ப வேற மாரி மாத்திருக்கு thiruppugazh. இது அதனால தான் சொல்றாங்க, திருப்பம் தரும் thiruppugazh அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய கூஸ் பம்ப் மிராக்கிள்ஸ் வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.